ஒரு பூவு பூத்ததம்மா, குட்டி விட்டு சாமி என்று குடி போல
ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரு உசுரு வெத்தல போல் மாறுதம்மா என்னோட மனசு.
முத்துமணி மாலை ஒன்று தினந்தோறும் கோர்த்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல
ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் தொங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரு உசுரு வெத்தல போல் மாறுதம்மா என்னோட மனசு.
என்னம்மா இது? இருந்தாலும் இந்த அன்பு அரங்கப்பட்டது இல்லையே. ஏண்டா அன்பு அறிவு,
அம்மா அழுவாதம்மா, அழுவாத, அழுவாத. ஏன் அழுவுற? எதுக்கு அழுவுற?
ஏண்டா என்னோட குருநேரன் சொல்லு, எதுன்னு சொல்லுவேண்டா.
ஓ அம்மா, உனக்கு என்னம்மா குறை?
என்னுடைய தாய் என்ன மாத்திரமா சொன்னாங்க?
என்ன உரைத்தார்கள்?
சாதாரண ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் என்னுடைய அத்தை மகன் அமரன், அவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமாண்டா.
ஏய், தாய் சொல்றாங்கன்னா உன் எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதான் வைத்தருவார்கள்.
அப்படியா?
தாய் சொல்ற இடத்துல கல்யாணம் பண்ணிக்கினா காளியம்மா புண்ணியத்துல உன் வாழ்க்கை தெய்வ அம்சமா அமையும்.
அப்படியா?
ஆமாம்மா,
இருந்தாலும் அவரை திருமணம் செய்ய துளி கூட விருப்பம் கிடையவே கிடையாது.
கிடையாது.
மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கிற அன்பு. நான் உள்ள அமர போறேன், நீங்க இருவரும் காவல் இருங்க.
சரிங்கம்மா,
இருக்கிறோம்.
நம்பி இருக்கலாமா?
இருமா.
ஆகட்டும்.
வாரா உசார், வாரா உசார், வாரா உசார்.
வாரா உசார். டேய், அரண்மனையில நம்மளை மீறி யாரும் வரமாட்டார்கள்.
சொல்ற. ஆமா,
அதுக்காக நம்ம ஏன் மூச்சுக்கிட்டு காவல் இருக்கணும்?
என்ன சொல்ற?
ஒரு மணி நேரம் நான் தூங்குறேன், ஒரு மணி நேரம் நீ காவலரு, ஒரு மணி நேரம் கழிச்சு எழுந்துக்கிறேன், அப்புறம் நான் காவலுக்கிறேன், நீ தூங்கு.
சரி, ஏ எழுந்துக்கிறேன். நீ போய் தூங்கு, நான் பாத்துக்கிறேன்.
உஷாரா பாத்துக்கோ.
ஆ பாத்துக்கிறேன்டா.
நான் பாத்துக்கிறேன்டா.
வாரா உசார், வாரா உசார், வாரா உசார். நானும் காவல் வேலை நடத்தா இருக்குது பங்காளியே.
என்னடா எழுப்புறது?
என்னடா விட்டா மூணு மணி நேரம் தூங்குற அப்படியா?
என்னது மூணு மணி நேரம் தூங்குறேன்?
ஆமா,
எம்மா என் தாயே காளி அம்மா, என்ன மூணு மணி நேரம் தூங்கணும்னு சொல்றானே.
என்னடா? ஏ
டேய், இப்ப நீ தூங்க போறேன்னா காவல் இருக்கணும்.
சரி பாத்துக்கோ.
தூங்குடா. வாரா உசார், வாரா உசார், வாரா உசார். ஏ ஏ குல்லா, என்ன இது இருக்கு நான் உனக்கு? டேய், இவன் தூங்கணுமா நான் காவல் இருக்கணுமா? டேய், நானும் ஒரு பக்கம் தூங்குறேன், போடா. என்ன நடக்குதோ நடக்கட்டும், பாத்துக்கலாம்டா.
அட யாரா விட உங்க பாட்டி தலையா இருக்கா? ஏஞ்சிடுறா.
ஏன்டா எழுப்புற?
நான் கம்மு தானே பத்துந்தேன், என்னத்துக்கு என்ன மெஸ்ட் வந்து பத்துங்கிற?
ஆமா, என்னது நான் உன்னை மெரிச்சுடா?
ஆமா,
உங்க அம்மா மேல சத்தியமா நான் மெரிக்கலடா.
நீ மெரிக்கலையா?
டேய், நம்ம தாய் கிராமத்துல அருமையான சாப்பாடுடா.
அப்ப யார் மெச்சிருப்பாங்க? ஆமாடா.
மெத்த வீட்டுல வேணாம் வேணாம் நான் கூட கோழிக்கறி அள்ளி அள்ளி வச்சாங்கடா.
ஏ
ஒரு ஒரு ஆளுக்கு நாலு நாலு வடை மூணு மூணு வடை வச்சாங்கடா.
ஆமா, சாப்பிட்டுனே இல்லையே.
நல்லா சாப்பிட்டிய? சாப்பிட்டு நீ சும்மா இருந்தியா? அண்ணா நான் போய் கரும்புக்கு பாத்ரூம் போய் வரேன்னு சொல்லிட்டு போனேன்ல, அப்போ கௌசி வாசனைக்கு பேய் பிசேசி எதனா காத்து சோக மாதிரி பின்தொடர்ந்து வந்திருக்கும்.
போன. ஏ அடடே,
நீ எப்ப படுப்ப நீ எப்ப படுப்புன்னு பார்த்துருக்கோம்.
பாத்துருக்கோம்.
நீ பட்ட உடனே பேய் ஏறி உன்னை மெரிச்சிட்டு போயிருக்கண்டா.
எப்பா எனக்கு அந்த இடத்துல படுக்கிறதுக்கு பயமாக்குது, நீ போய் பத்துக்கோ.
ஏ டேய், நான் பேய் பிசாச்சுக்கெல்லாம் கட்டு கட்டுறவன்டா.
ஏ என்ன சொல்ற?
ஆமாண்டா, என்கிட்ட தல்சமுள்ள மைக்குதுடா.
டக்குன்னு கட்டுறா. மைக்குதா?
ஒரே ஒரு சிட்டிக்கு மை எடுத்து உன் காலடி மண் எடுத்து நான் மந்திரம் சொன்னு வச்சுக்க, நீ காலில் சேத்பட்டு போய் இறங்குவேன்.
ஏ சைலன் சைலன். ஏ ஆமா,
இறங்குறது மட்டும்தான் உனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும்.
சேத்பட்டு ரோபதி அம்மன் கோவில் தெரு உங்க தெரு.
ஆமா.
உங்க தெரு மூலையில போன உடனே நீ துணி இல்லாத ஓடு,
ஏ எப்பா வாய் முடுறா. வாடா வாடா டேய், பர்றா டேய், நான் பாத்துக்கிறேன்டா.
நீ துணி இல்லாத ஓடுவேன்.
ஏ
நான் மந்திரம் பண்ணட்டுமா?
வாணா வாணாடா எப்பா, நான் போய் தூங்க போறேன்டா.
டேய், நான் அங்க போய் கட்டு கட்டுறேன்டா.
ஆ போ பாத்துக்கோ.
நான் கட்டு கட்டிட்டு தூங்குறேன்டா.
ஐயோ ஐயோ ஐயப்பா, ஏந்திரா டே கும்பகர்ணா, ஏந்திரா டே கும்பகர்ணா, ஏந்திரா.
என்னடா ஐப்பி நடக்கிற?
நான் கம்மன் தர்றா பத்துனேன், என்னை எட்டி வச்சுட்டு வந்து பத்துக்கு நிற்கிறியாடா?
ஆமா, எது நான் எட்டி வச்சனா?
நீ தாட்டா எட்டி வச்சேன், நீ ஒதுக்கல, அப்ப நானும் உன்னை மெரிக்கிறேன்.
நான் ஒட்டிக்கலடா. ஆமா, மெரிக்கல.
இந்த இடத்துல என்னவோ நடக்குதுடா, தூங்குற மாதிரியா நடிக்கிறோம், யாருன்னா வந்தா கோய் அமுக்குற மாதிரி அமுக்குறோம்.
என்னவா நடக்குது? நடிக்கிறோம், அமிக்கலாம் படு.
படுடா, தூங்கிடாதடா, தூங்காதடா.
அண்ணா அண்ணா
ஏய், இந்த கல்வனை ஏசோ இழுத்து வாருங்கள்.
ஆகட்டும் ஐயோ, அப்படியே செய்யறோம். ஆத்துக்கினியாடா நொக்காளிட்டே, இவன் ஆளு தெரியாத அமாச குமர்றான்டா.
டேய், ஆமாண்டா.
உக்காளி பனாமா பிள்ளாடி எத்தனை வச்சுக்கோ, முதல்ல இவன் கை தார்த்துருவேன், இவன் தோலை உரிச்சிடுவேன், இவன் பெரிய கைமா பண்ணுவேன், அப்படியே பட்டோடா போட்டு நானே துண்ணுடுவேன்.
ஏ ஏய் தத்துருவே கோல உறுப்பியா? அப்புறம் சி பத்தல.
பத்தலன்னு வச்சுக்கோ, இவன் போட்டி டேய் அப்பவும் பத்தலன்னு வச்சுக்கோ, இவன் முட்டிய வெட்டிய அப்படியே வேக வச்சு உறிஞ்சிடுவேன்டா
ஏ அப்படி பத்தல. வெட்டி
பா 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 பா
நெருங்க.
என்னடா பங்காளி, இவ ஊமையாகிறானே,
பா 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 பா
ஐயோ பாவம், ஓமையாக்கிற கம்நாட்டி திருட வந்து மாட்டிக்கினியாடா.
நம்ம கிட்ட மாட்டிக்கிறான் பாடுற.
பா பா
இந்த திருட்டு பொய்ப்பு ஒரு பொய்ப்பாடா.
பா பா
அடா பாவி, உன் கட்ட வரல கட்டி மண்ணுல வச்சு மறைச்சா கூட மரியாதாடா அந்த பேரு.
பா
பரம்பரை பரம்பரையா தலைமுறை தலைமுறையா விளங்க மாட்டாத பேரு.
பாபா பா
பாவி, போன ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்துருக்கிறான்டா.
பா
பூவா பூவான்னு வயிற்ற தட்டி கேட்டினா அஞ்சோ பத்தோ கொடுப்பாங்கடா.
பா பா
பிச்சை எடுத்து வயிற்ற கைவிடாமே.
பா
இந்த திருட்டு பாய்ப்பு ஒரு பாய்ப்பாடா.
பா
போய்ப்பாட.
உனக்கு கல்யாணம் ஆகி, உனக்கு கல்யாணம் கல்யாணம்
ஏ அதே போடா.
எப்பா பூமிக்கு பாடுறா சந்தோஷத்தை, கல்யாணம் ஒண்ணு சிரிக்கிறான்டா.
ஏ ஆமாண்டா, சிரிக்கிறா.
டேய், உனக்கு கல்யாணம் ஆகி
ஏ
பா
பெயினோ பொண்ணோ பிறக்கும், ஆனா உன்ன மாதிரி ஊமையா பிறக்காது, அது நல்லபடியா பிறக்கும்.
ஆமா, பொறுக்காது. சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
உன்ன மாதிரி ஊமையா பிறக்காது, அது நல்லபடியா பிறக்கும்டா.
பா
டேய், நீ ஊமையா இருக்க காரணம் கேக்குற.
என்ன காரணம்டா சொல்ற?
ஆமாண்டா. டேய், இவன் பாட்டை என்ன பாவம் பண்ணானோ, இல்ல உங்க பாட்டி என்ன பாவம் பண்ணாலோ, இல்ல உங்க அப்பா என்ன பாவம் பண்ணானோ, இல்ல உங்க அம்மா என்ன பாவம் பண்ணாலோ, கோவம் படுற அவனுக்கு.
ஏ ஆமா,
அவங்க பண்ண டேய், அவங்க பண்ண பாவம் தாண்டா பேர புள்ளைங்களை காக்கணுவாங்க.
சாணி வேடி யாரா அப்படியே ஏ
அதனால தாண்டா நீ ஊமி ஆக்கிற கம்யூனிட்டி.
பா
உனக்கு பிறக்கிறது நல்லா பிறக்கும்டா.
பா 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 பா
அது பிறந்துச்சுன்னா குழந்தை வளர்ந்து தெருவில் நடந்து போகும். வயசான பெரியவங்க தென்னை மேல உக்காந்து இருப்பாங்க.
உக்காந்து இருப்பாங்க.
ஏமா குழந்தை யாருமா அது போறது அப்படின்னு கேட்பாங்க.
ஏ கேட்பாங்க.
தெரிஞ்சவங்க எல்லாம் பதில் சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க?
திருடனுக்கு பிறந்தது போதுப்பா, உன் பொண்ணு பிள்ளைக்கெல்லாம் பேரு வழங்க வாடா,
பா பா
வழங்காது.
இந்த திருட்டு பொழைப்பு ஒரு பொழைப்பாடா.
ஆ பாபா
டேய், ஆண்டவன் கொடுத்த கை காலு நல்லா இருக்குதாடா, வாயை தாண்டா புடிங்கிட்டு இருக்கிறான்.
ஏ ஆமாண்டா.
டேய், நம்ம தாய் கிராமத்துல விவசாயத்துக்கு நல்ல வேலைடா.
பா
அண்டை வெட்ட போலாம்டா, அண்டை வெட்டம்.
பா
கைனிக்கார ஐநூறு ரூபாய் கூலி தராங்கடா.
பா
காலையில நாலு இட்லி ஒரு வாரம் ஒரு செட்டு பூரி வாங்கி தராங்க.
பா
வரப்பு மேல உட்காந்து சாப்பிட்டு அண்டை வெட்டினா
சாப்பிட்டு
பா
பதினோரு மணி ஆகக்கூடாதுன்றான்.
ஏ
மம்டி அரிசிக்கணும் ஏறாண்டா வரப்பு மேல. ஐநூறு ரூபாடா கூலி.
ஆ பாபா
இவன் ஆண்டெல்லாம் வெட்ட மாட்டான்.
எப்பா இவன் குஞ்சு நிமிந்து வேலை செய்ய மாட்டான்டா.
ஏ வேலை செய்ய மாட்டான்.
டேய், மேஸ்திரி வேலைக்கு போடா, ஆனாளுக்கு எழுநூறு ரூபாடா கூலி.
ஏ
பா பா
ஆமாண்டா, களவு கலக்கும். பெரிய மேஸ்திரி இட்டுக்குன்னு போறாரு, அவர் ஐம்பது ரூபாய் கமிஷன் எடுத்துக்குவாரு.
பா
கலக்கணும், களவு கலக்க போடா, களவு கலக்கும்.
பா பா பாபா
இவன் கலக்க கூட கலக்க மாட்டான் போலதுடா.
எப்பா இவன் திருடி துண்ணு உடம்பு வளர்த்துட்டான்டா.
ஏ ஆமாண்டா,
இவன் எங்கடா கஷ்டப்படுவான்?
கஷ்டம் பட மாட்டான்.
டேய், இவன் ஊரும் என் ஊரும் பக்கத்துல பக்கத்துலடா.
ஏ ஏ
டேய், கார்த்தி மாசம் போன வருஷம் கார்த்தி மாசம் வேலை இல்லாத வீட்டுல இருக்கிறேன்.
ஏ ஆமா, இவனா இட்டு போன.
என்னை வேலைக்கு இட்டுன்னு போனான். ஆ, அந்த வெட்டை இந்த வெட்டை இட்டுன்னு போன கொல்லு.
ஏ
அந்த வெட்டினா லைட்டா தாண்டா வரப்பிடிச்சி கேட்கணும்.
ஆமா,
பக்கத்து கைனிக்கார வரப்போ நம்ம வரப்போ ஒன்றா இருக்கும்.
ஒன்னாதான் இருக்கும்
வரப்பு சின்னதா இருந்தா கைனிக்காரி அம்மா ஒரு தலை போட்டு கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா சேத்த மாதிரி வரப்பு மேலே போட்டு கட்டிக்கின்னு போனோம்.
அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா,
இவனை இட்டுக்கின்னு போனோம் பாரு அந்த வெட்டம்.
நீ இட்டு போன.
ஆண்டா பக்கத்து கைனிக்கார வரப்போ நம்ம வரப்போ ஒன்றா இருக்கும்.
ஆமா, ஒன்னா இருக்குது
இவன் என்ன பண்ணா, ஆப்படா அண்ணாண்ட வரப்புக்கு மம்பிய போட்டு வரப்பு பின்னாட விட்டான்.
போட்டு அடடா,
அந்த கைனிக்காரன் சும்மா இருப்பானா?
சும்மா இருக்க மாட்டானே.
ஐநூறு ரூபாய் கூலிக்கிட்டுன்னு போய் ஐம்பது லட்சம் செலவாகி கூட ஒன்று கோர்ட்டு கேசுமா அழுத்திக்கிட்டு.
அடடா,
இவனை வேலைக்கு இட்டுன்னு போன கொல்ல பக்கத்துக்கு எங்க நம்மளுக்கு சண்டை வர வச்சுட்டான்டா.
பா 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 பா.
இவன் எப்படி வெட்டுறான்?
எப்படி வெட்டுறா?
மம்டி குத்து பாரு என்ன.
ஏ ஒரு ஏக்கர்னா கூட ஏ
டேய், இவன் மூணு ஏக்கரானா கூட ஒரே மணி நேரத்தை வெட்டி ஏறுவான்டா. என்ன மாதிரி வெட்டுறான்டா. டேய், விடக்கூடாது, கொண்டு போடா நீதிமன்றம்.
விடக்கூடாது.